ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க முடியல, பயங்கர சளி. ஸோ குரல் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்கு, என்னால் உட்கார முடியல. அதனால்.
அத்தியாயம் 12. கேசவனையும் செந்திலையும் பார்த்திருந்தவர்கள், டேய் வண்டியை திருப்பு, அந்த ஆட்டோவில் ஆதிகேசவன் போகிறான் என்று கத்தினார்கள். அங்கிருந்த நெரிசலில் அவர்களால் உடனே காரை திருப்பி அவர்களை தொடர முடியவில்லை. கஷ்டப்பட்டு போராடி திருப்புவதற்குள் அவர்களின் ஆட்டோ கண்ணை விட்டு மறைந்திருந்தது. ஆட்டோவில் சென்று கொண்டிருந்த கேசவனும் அவர்களை கவனித்திருந்தான். அவர்களை விட்டு தள்ளி சென்றதும் ஆட்டோவை நிறுத்தி செந்திலை இறக்கி வேகமாக கூட்டத்தோடு கூட்டமாக கலந்து ஒரு பழங்கால கட்டிடத்திற்குள் நுழைந்தான். போனை எடுத்து கார்த்திக்கு விஷயத்தை சொல்லிவிட்டு வைத்தவன், சரி இப்போ சொல்லு, உங்ககிட்ட அந்த பையன் எதுவும் கொடுத்தானா? யாரு என்றான் மெல்லிய குரலில். அதில் சற்றே எரிச்சல் அடைந்தவன், அதான் என் கையால் செத்து போனானே உன் ஃப்ரெண்டு, அவன்தான். எதுவும் கொடுக்கலையே. உண்மையை சொல்லிடு, அவன் உன்னிடம் கொடுத்திருந்தா மரியாதையாக அது எங்கே இருக்குன்னு சொல்லு. நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்கன்னு புரியல, ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க, நான் எங்கேயாவது ஓடி போயிடுறேன் என்றான் இரு கை கூப்பி. அதற்கெல்லாம் அசராமல், இதை பாரு, எனக்கு வேண்டியது அவன் கொடுத்த பார்சல், அதை கொடுத்துட்டா நானே உன்னை அனுப்பி வச்சிடுறேன். அவன் அப்படி எதுவுமே கொடுக்கலையே. மேலும் அவனை கேள்வி கேட்கும் முன் கேசவனின் அலைபேசி அழைக்க அதை எடுத்து பேசியவன் செந்திலின் தோள் மீது கை போட்டுக்கொண்டு வேகமாக அந்த கட்டிடத்தை விட்டு வெளியேறி வாசலில் நின்றிருந்த ஒரு வேனிற்குள் ஏறினான். அவர்கள் ஏறியதும் வேன் சிட்டாக பறந்தது. இப்போ சொல்லு, உனக்கு பார்சல் பற்றி தெரியாது, ஆனால் அவன் யாருக்காவது அந்த மாதிரி பார்சல் அனுப்புனதை பார்த்தியா சொல்லு என்றான் அழுத்தமாக. இல்லைங்க, அவன் இங்கே வந்தே 8 மாதம்தான் ஆகுது. என்ன தவிர அவனுக்கு எதுவுமே தெரியாது, யாரையுமே தெரியாது. அப்போது உங்ககிட்ட தான் இருக்கணும். சத்தியமாக நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்கன்னே எனக்கு புரியல. அவன் வேலைக்கு போயிட்டு வருவானே தவிர எந்த தப்பான வேலையும் செய்கிறவன் இல்லை. அவனை தப்பாக நினச்சி கொன்னுட்டீங்க. ஊர்லேருந்து வந்த பையன் ரொம்ப நல்லவன் என்றான் கலக்கமான குரலில். டாக்குமெண்ட் பற்றி எந்த தகவலும் கிடைக்காது போக எரிச்சல் அடைந்தவன், உனக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை நடிக்கிறியா என்றான் கடுப்பாக. உண்மையாகவே எனக்கு தெரியாது சார். நெற்றி சுருங்க யோசித்தவன், உன்னை அப்படியே விட முடியாது, என்னோட கஸ்டடியிலேயே இரு, பார்த்துக்கலாம் என்றான் சாய்ந்தமர்ந்தபடி. செந்திலுக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. இவன் எதை தேடுகிறான்? சந்துரு அப்படி என்ன வைத்திருந்தான்? வேலைக்கு சென்று வருவதைத் தவிர அதிகம் யாரிடம் பேசக்கூட இல்லாமல் அமைதியாக இருந்தவன் அப்படி என்ன செய்திருப்பான் என்று பலவாறு யோசித்தான். அவனையே அதுவரை பொறுமையாக பார்த்து கொண்டிருந்த கேசவனுக்கு அவன் பொய் சொல்லவில்லை என்பது புரிந்து போனது. தன் கூடவே இருந்த நண்பனுக்கு தெரியாமல் அவன் எதையும் செய்திருக்க முடியாது. அப்படி இருந்தா என்றால் அவனிடம் இருந்த அந்த டாக்குமெண்ட்ஸ் எங்கே?
இருந்த ஒரே வழியும் அடைப்பட்டது போல் இருந்தது. அந்த டாக்குமெண்ட் பற்றி அறியாதவர் கையில் தான் அது இருக்க வேண்டும். அதை பற்றி அறிந்தவர் கையில் சிக்கியிருந்தால் இந்நேரம் நாடே பற்றி எரிந்திருக்கும். சற்று நேரம் யோசனையுடனே, அவனை தேடி யாராவது வந்திருக்காங்களா? அவனுக்கு உன்னை தவிர வேற யாரும் ஃப்ரெண்டு என்று முடிக்கும் முன்னே, இல்லை, அவன் யாரிடமும் அதிகமாக பழக மாட்டான், யாரும் அவனை தேடி வரவே இல்லை என்றான். சட்டென்று பாய்ந்து அவனது சட்டையை பற்றியவன், முதல் நாள் டாக்குமெண்ட் அவன் கைக்கு வந்தப்போ எடுத்துட்டு வந்து பேக் இல்லாமல் வேற ஒரு பேக் வச்சுருந்தான். சாகிற அன்னைக்கு உன் ரூமில் பார்த்தப்பவும் அந்த பேக் கிடைக்கல. உன்னை விட்டால் அதை எடுத்திருக்க யாரும் எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. மரியாதையாக சொல்லு என்று கேட்டு ஓங்கி மூக்கில் குத்தினான். ரத்தம் கடகடவென்று மூக்கில் ஊற்ற கண்களில் பயத்துடன், எனக்கு உண்மையாகவே தெரியாதுங்க, நீங்கள் என்னை கொன்னே போட்டாலும் அதுதான் உண்மை என்றான். அவனது பதிலில் அலுத்து போனவன் ச்ச என்று அவனை உதறி தள்ளிவிட்டு தனது இருக்கையில் அமர்ந்தான். செந்திலோ, நீங்கள் தேடுகிற பேக்கில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. அது எப்படி என் நண்பன்கிட்ட வந்ததுன்னு எனக்கு தெரியாது. அவனோட குடும்பமே அவனை நம்பித்தான் இருக்குது. அவன் இல்லைன்னு தெரிஞ்சா எல்லோரும் உயிரை விட்டுடுவாங்க என்றான் கரகரப்பான குரலில். அதை கேட்டதும் அன்று சக்தியின் தந்தை இறந்து போனது மனக்கண்ணில் வந்து போனது. தலையை உலுக்கிக் கொண்டவனின் முகம் தீவிரமானது. அந்நேரம் அவனது அலைபேசி அழைக்க அதில் கருணாவின் எண்ணை பார்த்ததும் முகம் மேலும் கடுமையாகியது. சொல்லு கருணா. என்ன கேசவா, அந்த பையனை எனக்கு முன்ன பிடிச்சிட்ட போல என்றான் நக்கலான சிரிப்புடன். தலையை அழுந்த கோதிக்கொண்டவன், ஆமாம், உன்கிட்டேருந்து காப்பாற்றத்தான் பிடிச்சேன் என்றான் மெல்லிய சிரிப்புடன். சரி, விசாரிச்சிட்டியா? டாக்குமெண்ட் இருக்கும் இடம் தெரிஞ்சிருச்சா? ஏன் அதை சொன்னால் என்ன செய்ய போகிற? நீ ஏன் அதை வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த நாடகம் ஆடுற கேசவா? மரியாதையாக டாக்குமெண்ட்ஸ் ஐயா கிட்ட கொடுக்குற வழியை பாரு. இல்லைன்னா நடக்க போகிறதுக்கு எல்லாம் நான் பொறுப்பு இல்லை. என்ன வேணால் பண்ணிக்கோ, இவனுக்கு எதுவும் தெரியாது, இவனால் எனக்கு எந்த உபயோகமும் இல்லை என்றான் செந்திலை பார்த்தபடி. பார்க்கத்தானே போகிற கேசவா என்று அவன் கூறி முடிக்கவும் வேனில் ஏதோ இடித்து தள்ளப்பட தட்டு தடுமாறி ஓட ஆரம்பித்தது. அடுத்த நிமிடம் ஃபோனை தூக்கி போட்டுவிட்டு வேன் டிரைவரை நோக்கி பாய்ந்தவன் என்னாச்சு என்றான். டேங்கர் லாரி அண்ணா, 2 வருது என்றான். முடிஞ்சவரை வேகமாக போ, எதை பற்றியும் யோசிக்காதே என்றவன் கார்த்திக்கை அழைத்தான். கார்த்தி, நான் சொல்கிறத கவனமாக கேளு என்றவன் ஜன்னல் வழியே தாங்கள் எந்த பகுதியில் இருக்கிறோம் என்பதை உறுதி செய்து கொண்டு, வேனை 2 டேங்கர் லாரி துரத்துது, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ இந்த ஏரியாவுக்குள் நான் சொல்கிற வழியில் வரப்பாரு என்று கூறி வரவேண்டிய வழிமுறைகளை கூறிவிட்டு வைத்தான். அதற்குள் வேன் வேகமெடுக்க டேங்கர் லாரிகளும் அதே வேகத்தோடு வெறி கொண்டு துரத்தத் தொடங்கியிருந்தது. கருணாவிற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரே கல்லில் 2 மாங்காய். இப்பொழுது முடித்தால் இருவரையும் முடித்து விடலாம் என்பதை உணர்ந்தவன் எப்படியாவது செந்திலை காப்பாற்றிவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான்.
அவனுடனே இருந்த இந்த நிமிடங்கள் நிச்சயம் அவனுக்கு எதுவும் தெரியாது என்பதும் நல்லவன் தான் என்பதும் புரிந்து போயிருந்தது. அனாவசியமாக தங்களின் போராட்டத்தில் அவனை பணயம் வைக்கக்கூடாது என்பதையும் உணர்ந்து கொண்டான். அதனால் செந்திலிடம், இங்கே பாரு, நான் சொல்ல போகிறத நல்லா கேட்டுக்கோ. நாம் என்ன தான் வேகமாக போனாலும் அவனுங்க நம்ம நெருங்க இன்னும் 10 நிமிஷம் கூட ஆகாது. அதனால் நான் சொல்கிறபடி செய், என்ன ஏதுன்னு கேள்வி கேட்காத என்றான். அவனோ கண்களில் பயத்துடன் எச்சிலை விழுங்கியபடி, நான் என்ன பண்ணணும் என்றான். பின் தொடர்பவர்களை கவனித்து கொண்டே, நான் சொல்கிற இடத்துல இருந்து வேனிலிருந்து குதிக்கணும். உனக்காக ஸ்பீடையெல்லாம் குறைக்க மாட்டோம். போகிற போக்கில் அப்படியே குதிச்சிரு, நீ தப்பிச்சிடலாம் என்றான் அசால்ட்டாக. அதை கேட்டதும் செந்திலின் இதயம் வாய் வழியே வந்துவிடும் போலிருந்தது. இத்தனை வேகமாக போகும் வேனிலிருந்து குதிப்பதா? அப்புறம் எப்படி உயிருடன் இருக்க முடியும் என்று புரியாமல் பார்த்தான். அவன் தோள்களை தட்டி கொடுத்தவன், ஒன்றும் ஆகாது, தைரியமாக குதி, கொஞ்சம் அடி மட்டும் படும், மற்றபடி ஒன்றும் ஆகாது என்றான். தனது பயத்தை மறந்து, அப்போ நீங்க என்றான் செந்தில். அதை கேட்டதும் கண்களை அழுந்த மூடி திறந்தவன் எதிரே இருந்தவனின் மூக்கில் வழிந்த ரத்தத்தை லேசாக துடைத்து, இது எனக்கு புதுசு இல்லை செந்தில், என்னை பற்றி கவலைப்படாத என்று அவன் கன்னத்தில் தட்டி கொடுத்தவன் ஜன்னல் வழியே பார்க்க ஆரம்பித்தான். வேன் காட்டுத்தனமாக பறந்து கொண்டிருக்க செடிகள் அடர்ந்த சந்து ஒன்று அருகே போகும்போது செந்திலே எதிர்பார்க்கும் முன்பு வேனின் கதவை திறந்து அவனை கீழே தள்ளிவிட்டிருந்தான். கண்மூடி திறப்பதற்குள் எதுவுமே நடக்காத மாதிரி வேன் அங்கிருந்து பறந்திருந்தது. பின்னே வந்தவர்களின் பார்வையில் செந்தில் விழுந்தது படவே இல்லை. அவனை தள்ளிவிட்டதும் டிரைவரை நகரச் சொல்லிவிட்டு ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்தவன் இன்னும் தெறிக்க விட்டான். வேன் டிரைவருக்கு டயர்கள் ஒவ்வொன்றும் கழன்று தனித்தனியாக ஓடப்போகிறது என்கிற பயம் எழுந்தது. உயிரை கையில் பிடித்தபடி அமர்ந்திருந்தான். டேங்கர் லாரிகளோ விடாது துரத்த ஒரு கட்டத்திற்கு மேல் இரு வழி சாலையாக இருந்த அந்த சாலையில் சட்டென்று வேனை திருப்பி வாகன நெரிசலை உண்டாக்கிவிட்டு தாறுமாறாக எதிர்ப்புறத்தில் புகுந்து விட்டான். இதை எதிர்பார்க்காத டேங்கர் லாரிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கேயே நிற்கவும் முடியாமல் லாரியை திருப்பவும் முடியாமல் முன்னே சென்று விட்டிருந்தது. நடந்துவிட்ட கலவரத்தில் வேனை திருப்பியதில் நாலாபுறமும் வாகனங்கள் மோதியிருந்ததில் கேசவனின் கைகள் கிழிக்கப்பட்டு ரத்தம் வழிய ஆரம்பித்திருந்தது. அதை பொருட்படுத்தாது வேனை குறுக்கு வழியில் கொண்டு சென்றவன் டிரைவரை திரும்பி பார்க்க அவன் மயங்கி சாய்ந்திருந்தான். அந்நேரம் அலைபேசி அழைக்க அதில் கார்த்திக் தான் அழைத்தான். அலைபேசியை எடுத்தவன் அமைதியாக இருக்க, என்னடா என்றான் பதட்டமாக. என்ன கார்த்தி, பயந்துட்டியா? இந்த கேசவனை முடிக்க அவனால் மட்டுமே முடியும் என்றான் சிரிப்புடன். கட்டுப்பேத்தாதடா என்றவன், அவனை பேக் பண்ணி அனுப்பிட்டேன்டா, இனி பிரச்சனை இல்லை. என்ன கீழே விழுந்ததில் கொஞ்சம் அடி பலமாக இருக்குது, ஆனால் எக்காரணம் கொண்டும் நீ இங்கே இருப்பவர்களோட கான்டாக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன் என்றான். சரி, வீட்டுக்கு டாக்டரை வர சொல்லு, கொஞ்சம் அடிபட்டிருக்கு என்று விட்டு ஃபோனை அணைத்தான்.